இங்கே திரும்புங்க. வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். டாக்ஸி.
லக்ஷி. மனிதனுடைய ஆயுளை அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. அதை நாம ஒவ்வொரு நாளும் உணவுல சேர்த்து கொண்டா நம்மளோட உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், அதிகமான வாழ்வு கிடைக்கும். என்ன பொருள் அது சொல்லுங்க பாப்போம்.
எல்லாத்தையும் சேர்த்து கொண்டாலும் கிடைக்கும்.
இல்ல இல்ல எல்லாத்தையும் சேர்த்து கொண்டா இல்ல. முக்கியமான ஆராய்ச்சிகள்ல இது எலிகளுக்கும் கொடுத்து சாதாரணமா மனிதனுக்கு எந்த ஒரு நோயை தீர்க்கிறதா இருந்தாலும் எலியை கொண்டு பரிசோதிப்பாங்க, அப்படித்தானே? விஞ்ஞானிகள் பரிசோதனை மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம், எலிகளுடைய அதிகமான ஆயுள் ஆயுள் நீள்றதுக்காக வேண்டி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பொருளின் மூலமாக மனிதனுக்கும் ஆயுள் நீளும் அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாங்க. தெரியாதா? ஆரம்ப காலத்துல நம்மளோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் மஞ்சள். மஞ்சள் அதிகமாக ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் நாங்கள் மஞ்சளை சேர்த்து கொண்டமாக இருந்தால் எங்களோட ஆயுள் காலம் நீள்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. சரியா? நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெற்றுறதுக்காக வேண்டி ஒரு பரிசு. Welcome. வருடத்துல எத்தனை மாதங்கள் இருக்கு?
பன்னெண்டு.
பன்னெண்டு மாதங்கள்ல முப்பத்தொராம் தேதி வரக்கூடிய மாதங்கள் எத்தனை இருக்கு?
ஆஹா, ஆறு.
ஏழு மாதங்கள் இருக்கு.
ஏழா இருக்கு.
ஏழு இருக்குது. அப்ப சொல்லுங்க, இருபத்தொன்பதாம் தேதி வரக்கூடிய மாதங்கள் எத்தனை இருக்கு?
இருபத்தொம்பது ஒரு மாதம் தான் இருக்கு.
ஒரு மாதம் தான் இருக்கா? இல்ல இல்ல
வருஷம் நாலு வருஷம். பன்னெண்டா? பதினொன்று பதினொன்று இருக்கு. நாலு வருஷத்துக்கு ஒருக்கா பன்னெண்டு ஆகும்.
இல்ல பன்னெண்டு மாதங்கள் இருபத்தொன்பதாம் தேதி வரும்.
என்ன சொல்றீங்க?
ஓ, முதலாம் மாசம் இருபத்தொன்பதாம் தேதி வருதா இல்லையா?
லீப் வருடம் வந்தா ஆ ரெண்டாம் வராது.
வருது. ரெண்டாம் மாசம் வருதா இல்லையா? ஏன் வராம வருது தானே, வருது தானே.
நாலு வருஷத்துக்கு தான் வரும். வருது. ஆ
இருபத்தொன்பதாம் தேதி வரக்கூடிய மாதங்கள் எத்தனை தான் கேட்டுறாரு.
பன்னெண்டு.
அப்போ பன்னெண்டு மாதங்கள்லேயே வரும். சரியா? சரி, நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெற்றுறதுக்காக வேண்டி ஒரு பரிசு இருக்கு. Welcome miss. வணக்கம் தம்பி. வணக்கம். இல்லைங்களே, ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்கிறேன், தெரிஞ்சா பதில் சொல்லுங்க, இல்லாட்டி நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். அறிவை வளர்க்கறதுக்கு தான். என்ன விருப்பம் இல்லையா? விருப்பம் இல்லையா? நீங்க தெரிஞ்சா பதில் சொல்லி சந்தோஷப்படலாம், இல்லாட்டி அறிவை வளர்க்கலாம். ரெண்டு வீட்டுக்கு ஓட போறீங்களா? விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லை. ம் சரி மிஸ் வணக்கம். நான் உங்கள்ட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்பேன், சரியா பதில் சொன்னீங்கன்னா நான் வாழைப்பழம் வாங்கி தருவேன்.
சொல்லுங்க.
சரியா? என்ன பேர் உங்களோட?
கவாஜினி.
தவாஜினி.
கவாஜினி.
தவாஜினி. கேள்வி என்னன்னு சொன்னால் ஒரு சின்ன கணக்கு தான், சரியா? மூன்று பூனைகள் மூன்று மீன் மூன்று நிமிஷத்துல சாப்பிடுது. அப்ப நூறு பூனைகள் நூறு மீன் எத்தனை நிமிஷத்துல சாப்பிடுது?
நூறு நிமிஷம். நூறு நிமிஷம்.
நூறு நிமிஷத்துலயா? எப்படி?
மூன்று நான் மூன்று நிமிஷத்துல சாப்பிட்டா என்ன? நூறு பண்ண நூறு நிமிஷத்துல.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது I Max stickers and cushion work உரிமையாளர்கள். நீங்கள் வைத்திருக்கும் வாகனங்களை அழகுபடுத்த விரும்பினால் இவர்களை நாடுங்கள். பைக், வேன், முச்சக்கர வண்டிகள், பஸ் மற்றும் ஏனைய வாகனங்களுக்கும் குஷன் வேலைகளையும் ஸ்டிக்கர் வேலைகளையும் நேர்த்தியாக செய்து தருகிறார்கள். அனுபவம் வாய்ந்த திறமைசாலிகளை கொண்டு உங்கள் மனதுக்கு ஏற்றாற்போல் உங்கள் வாகனங்களை மாற்றிக்கொள்ள இப்பொழுதே நாடுங்கள். திருகோணமலை வீதி, மாவடிச்சேனை, வாழைச்சேனை.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஐந்து நான்கு மூன்று நான்கு எட்டு எட்டு ஆறு ஏழு. உங்கள் மனதுக்கு ஏற்றாற்போல் உங்கள் வாகனங்களின் சீட்டுகளை குஷன் வேலைகளால் அலங்கரித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பயன்படுத்தும் எந்த ஒரு வாகனமாக இருந்தாலும் அந்த வாகனங்களை ஸ்டிக்கர் மூலம் அழகுபடுத்தி உங்கள் வாடிக்கையாளர்களையும் பிரமிக்கச் செய்யுங்கள்.
ப்ரோ வணக்கம், நான் ஏடிவிஎல் சேல்ஸ் யூடியூப் சேனல்ல இருந்து வரேன். அறிவு வழக்க ஒரு சின்ன நிகழ்ச்சி. என்ன நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க சொல்லுங்களேன். சரியா?
எனக்கு ஒன்றும் தெரியாது, விடுங்க.
சரி, தெரியாட்டி பிரச்சனை இல்லை. இப்ப ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லி தரட்டா? நான் ஒரு ஃப்ரெண்டா சொல்லி தரேன், சரியா? இப்ப உங்கள்ட்ட நான் மட்டும் இல்லை, யாராவது வந்து ஒரு கேள்வி கேட்கட்டா அப்படின்னு சொன்னா நீங்க கேளுங்கன்னு சொல்லுங்க. என்ன காரணம் தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வியா இருந்தா நீங்க சொல்லுவீங்களா இல்லையா? சொல்லுவீங்க. தெரியாத கேள்வியா இருந்தா என்ன செய்வீங்க?
கேட்போம் உங்களுக்கு.
சொல்லிட்டாங்கன்னு சொல்லுவீங்க. அப்ப அறிவு வளரும். ரெண்டையும் விட்டுட்டு போனா ரெண்டும் கிடைக்காது, சந்தோஷமும் கிடைக்காது, அறிவும் வளராது. அதனால சவால்களுக்கு முகம் கொடுக்க பழகணும், சரியா?
ஓகே.
அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்காக தான் நம்ம நிகழ்ச்சி செய்யறோம். பதில் சொல்லணுன்ற விஷயம் இல்லை. என்ன பேர் உங்களோட?
புவிராஜ்.
புவிராஜ். என்ன செய்றீங்க?
நான் வேலை டிரைவர், இழுப்படிச்சேன் இழுப்படிச்சேன்.
எந்த இடம்? சாரி, எந்த இடம்? விழுப்படிச்சேன். ரைட். ஒரு கணக்கு தான். மூன்று பூனைகள் மூன்று மீன்களை மூன்று நிமிஷத்தில் சாப்பிடுது. அப்ப நூறு பூனைகள் நூறு மீனை எத்தனை நிமிஷத்துல சாப்பிடும்?
மூணு நிமிஷம் தான் சாப்பிடும்.
மூணு நிமிஷம் சாப்பிடுமா? எப்படி?
நூறு மீன் தானே, அந்த நிமிஷம் தான் எடுக்கும். எத்தனை பூனை சாப்பிட்டாலும் இப்போ ஒரு ஒரு மீனை ஒன்று தானே சாப்பிட போகுது.
ஓ, மூணு நிமிஷம் தான் எடுக்குமா?
அப்போ நூ மூணு நிமிஷம் தான் எடுக்கும்.
சரி, இப்ப ஓட பாத்தீங்க நீங்க. இப்ப ஓடி இருந்தாலும் சந்தோஷம் கிடைச்சிருக்குமா?
இல்லை.
கிடைச்சிருக்கா தானே? இப்ப சந்தோஷமா இல்லையா? சந்தோஷம். ரைட். நீங்க பதில் சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஒரு பரிசு தர போறேன். புடிங்க. இது வந்து ஐமேக்ஸ் குஷன் மார்ட் அப்படின்ற ஒரு கடையால இந்த பரிசை வழங்க சொல்லி தந்திருக்கிறாங்க. சந்தோஷம் தானே?
Thanks.
சரி, சவால்களுக்கு முகம் கொடுக்கணும், சரியா? சரி, ஓகே.
Thanks.
சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கு. ரைட். வணக்கம், உங்களோட பேர் என்ன?
ஃப்ரீடா.
ஃப்ரீடா.
ஓ
ஆ சரி, ஃப்ரீடா, நீங்க சொல்லுங்க. நின்று கொண்டு வேலை செய்யறவங்க இருக்காங்க தானே?
ஓ
நின்று கொண்டு வேலை செய்யறவங்களுக்கு சாதாரணமா இந்த கால் எல்லாம் என்ன செய்யணும், இந்த விரல்களுக்கு மேல அப்படியே ஊதி வீங்கி போயிருக்கும், தண்ணி நிறைஞ்ச மாதிரி இருக்கும்.
ஓ
இந்த நோயை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போனோடனே அதுக்கு வேற மருந்து கொடுப்பாங்க, வேற வைத்தியர்கிட்ட கொண்டு போனோடனே வித்தியாசமான வித்தியாசமான மருந்தெல்லாம் கொடுப்பாங்க. கொடுத்து அவங்கக்கிட்ட காசு தான் பறிக்க தான் பார்ப்பாங்களே தவிர சரியான ஒரு விஷயத்தை கொடுக்க மாட்டாங்க. ஆனா இதை நாங்க இல்லாமாக்குறதுக்கு ஆரம்ப கால தமிழன், ஆதிகால தமிழன் இதுக்கு மருந்து வச்சிருக்கிறான். இந்த மருந்து யாருக்குமே நிறைய பேருக்கு தெரியும், ஆனா மறந்து போயிட்டாங்க. அதை ஞாபகப்படுத்துறதுக்காக உங்கள்கிட்ட கேட்கிறேன், உங்களுக்கு தெரியுமா? கேள்வி பெரியோசனமா எல்லாருக்கும்.
ஓ வாரேன். இப்போ அது வந்து உணவோட சம்மந்தப்பட்டதா?
ஓ, உணவோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் தான். இப்ப நான் சொல்ற விஷயம் விளங்குதா? அதாவது கா அதாவது சாதாரணமா நின்று கொண்டே வேலை செய்யற, அதிகமா அந்த வெளிநாடுகள்ல நின்று கொண்டு வேலை செய்யறவங்களுக்கு இந்த காலை பாத்தீங்கன்னா ஒரு காலை அப்படி வீங்கி போயிருக்கும், சரியா?
கால் வீங்கி போயிருக்கு.
அது தண்ணி மாதிரி நிக்கிற மாதிரி இருக்கு. அப்படி அமத்துனா அப்படி அம அமத்துப்படும்.
தண்ணியா இருக்கும்.
அப்ப இதை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோன்னே அதுக்கு நிறைய மருந்து கொடுப்பாங்க, குடிக்கிறதுக்கு கொடுப்பாங்க, அப்படிலாம் இருக்கு.
சுரக்காய்.
ஆனா ஒரு மருந்து இருக்குது. அந்த மருந்தை நாங்க செய்தோமா இருந்தா அது கிட்டத்தட்ட நாற்பது நாள் தொடர்ந்து செய்தால் நிச்சயமாக இல்லாம போயிடும்.
சுரக்காயா?
இல்லை,
இஞ்சி.
இல்லை இல்ல, அரைக்க வேண்டியதுதான்.
இஞ்சி அரைச்சி குடிக்கிற.
ஆனா என்னது, என்னத்தை கொண்டு அரைக்கணும்? இஞ்சி வரும், அதுக்குள்ள வரும் இஞ்சி.
ஆ, அதுக்குள்ள வருமா இஞ்சி?
ம் ம் ம்
அப்ப என்ன சாமான்? இன்னொரு இன்னொரு பொருள் வருமா இஞ்சியோட சேர்ந்து?
ஓ வரும் வரும். ம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட். அப்ப இஞ்சி, ஆ இஞ்சி, சின்ன வெங்காயம், மஞ்சள் அரைச்சி
இல்லை, சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம், இஞ்சி, மஞ்சள், இதை நாங்கள் அரைச்சி ஒரு பொட்டணியில் கட்டி சூடு காட்டணும்.
ஒத்தனம் கொடுக்குறது.
சூடு காட்டி அந்த சூட்டோட என்ன செய்யணும்?
ஒத்தனம் கொடுக்குறது.
அதாவது சூடு காட்டுறேன்னு சொன்னால் சும்மா சூடு காட்டுறது இல்லை, கீழே தண்ணி கொதிக்கணும், அந்த கொதி தண்ணியில் அது சூடாகணும். அப்போ அந்த ஆவி வந்திருக்குன்னு தானே அதில், அதோட சேர்த்து அவங்களுக்கு அதை சூட்டோட சூட்டை வச்சு பூசி கட்டி விட்டீங்கன்னு சொன்னால் இதை தொடர்ந்து ஒரு நாற்பது நாளைக்கு செஞ்சால் இல்லாமல் போயிடும். சரியா? இப்போ சந்தோஷமா? சரி, நம்ம நிகழ்ச்சியில் பங்கு பெறுறதுக்கான பரிசு இருக்கு.
சரி, சந்தோஷம்.
Welcome. Hi, வணக்கம்.
வணக்கம்.
நான் ஏடிவிஎல் சேல்ஸ் யூடியூப் சேனல் இருந்து வரேன்.
ஆ
அறிவு வழக்கு ஒரு நிகழ்ச்சி ஒன்று செய்கிறேன். உங்கள்ட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன், தெரிஞ்ச பதில் சொல்லுங்க, இல்லை நான் உங்களுக்கு சொல்லி தருவேன்.
ஆ நவராஜ்.
என்ன பேரும் கூட? நவராஜ்.
ஓ.
ரைட், நவராஜ், எந்த இடம் நீங்க?
தலவா.
சாரி, தலவாவா?
தலவா. ஓ.
தலவா, ரைட். மூன்று பூனைகள் மூன்று மீனை மூன்று நிமிஷத்துல சாப்பிட முடியும்.
ஓ.
சரியா? அப்ப நூறு பூனைகள் நூறு மீனை எத்தனை நிமிஷத்துல சாப்பிட முடியும்?
மூணு நிமிஷம்.
மூணு நிமிஷமா?
ஓ.
எப்படி?
இப்போ மூன்று பூனை மூன்று மீனை மூணு நிமிஷத்துல சாப்பிடுது.
ஆ,
அதே மாதிரி நூறு பூனை நூறு மீனை மூணு நிமிஷத்துல தான் சாப்பிடும். ஒரே டைம்ல சாப்பிட்டா.
ஒரே டைம்ல சாப்பிட்டா மூணு நிமிஷம் சாப்பிடுது.
ஓ. ஓ.
சரி, வெரி குட், நல்ல கேள்வி, நல்ல பதில் சொல்லியிருந்தீங்க. ரைட், உங்களுக்கு ஒரு சின்ன பரிசு ஒன்று கிடைக்க போகுது, பிடிங்க. ரைட், என்னன்னு சொன்னால் இந்த இது ஓட்டமாவடியில் இருக்கக்கூடிய ஐமெக்ஸ் குஷன் மார்ட் அப்படின்ற ஒரு கடையில இருந்து ஒரு சின்ன பரிசு தந்திருக்கிறாங்க. பாடசாலை மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு கொடுங்க இது. சரியா?
தேங்க்யூவா.
சந்தோஷமா?
ஓ.
ரைட், நம்ம நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. சரியா?
சரி.
Right, okay. எனவே நண்பர்களே, இந்த காணொலியின் மூலமாக நீங்க கொஞ்சம் வினோதமா இருந்திருப்பீங்க, சந்தோஷப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை மிக விரைவில் எடுத்துக்கொண்டு உங்களை சந்திக்க வருகிறேன். அனைவருக்கும் வணக்கம். Signing off.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது IMAX stickers and cushion work உரிமையாளர்கள். நீங்கள் வைத்திருக்கும் வாகனங்களை அழகுபடுத்த விரும்பினால் இவர்களை நாடுங்கள். பைக், வேன், முச்சக்கர வண்டிகள், பஸ் மற்றும் ஏனைய வாகனங்களுக்கும் குஷன் வேலைகளையும் ஸ்டிக்கர் வேலைகளையும் நேர்த்தியாக செய்து தருகிறார்கள். அனுபவம் வாய்ந்த திறமைசாலிகளை கொண்டு உங்கள் மனதுக்கு ஏற்றாற்போல் உங்கள் வாகனங்களை மாற்றிக்கொள்ள இப்பொழுதே நாடுங்கள். திருகோணமலை வீதி, மாவடிச்சேனை, வாழைச்சேனை. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஐந்து நான்கு மூன்று நான்கு எட்டு எட்டு ஆறு ஏழு. உங்கள் மனதுக்கு ஏற்றாற்போல் உங்கள் வாகனங்களின் சீட்டுகளை குஷன் வேலைகளால் அலங்கரித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பயன்படுத்தும் எந்த ஒரு வாகனமாக இருந்தாலும் அந்த வாகனங்களை ஸ்டிக்கர் மூலம் அழகுபடுத்தி உங்கள் வாடிக்கையாளர்களையும் பிரமிக்கச் செய்யுங்கள்.